நில்லுவாய்.
ஓய் ஓய் ஓய்
ஓய் நில்லுவாய்.
ஓ, இப்பயே போறியா?
எங்கயா போற? எங்க எங்க?
இப்பயே போறேன்.
என் மேல தடுக்காத. அவர் இரு கோபத்துக்கு ஒரு 1000 ரூபாய் நஷ்டம் வருவார்.
ஏதோ சிவனந்தாபுரின்னு சொன்னியே, இப்பயே போய் அடிக்கிறேன்.
ஆ
மாதவா மாதவா,
ஆ
பகவானே.
இதே போல்தான் இதற்கு முன்பு தந்தை இறந்தார் என்று ராஜசியாக செய்யும் பொழுது சராசந்தன் ஒருவனை கொன்றால் ராஜசியாக செய்ய சொன்ன உடனே கதை தூக்கினேன் ஓரம்
ஆமாம், இதற்கு முன்பு ஆமாம் செய்யும் பொழுது கொண்டார் சொன்ன உடனே கதை தூக்கின வாமமா போலாம், வாமமா போலாம்.
கொல்ல முடியுமா?
முடியாது, முடியாதுங்க.
அவனை கொல்ல முடியுமா? எப்படி சென்றோம் தெரியுமா?
எப்படி
ஒரு ஏழை பிராமணராக சென்று அந்த மாறி அந்த சராசந்தனை சதி செய்து கொன்றோம்.
சென்று மாறி ஆமா அன்று சதி செய்து கொண்டு அத்தன்மை போல் இப்பொழுது ஆமா.
அத்தன்மை போல இப்பொழுதும் சதி செய்ய புரிய வேண்டும்.
சரி மாமா, எனக்கு ஒரு சந்தேகம்.
இப்படியே சென்றால் அவனை கொல்ல முடியாது.
நீலகண்டன் அருள் பெற்றவன், நெற்றியிலே சிவலிங்கம் உற்றவன், சிவனந்தாபுரி ஊரு, சிவபெருமான அருள் பெற்றவன், அவனாண்ட எதுக்கையா போனோம்?
ஆமா, சிவலிங்கம். ஆமா, பெற்றவன்.
அங்க என்ன இருக்குது?
அவனிடத்திலே ஐந்து இருக்கின்றது.
அஞ்சா?
ஆமா, என்ன தெரியுமா?
ஐந்து பொருள்கள்.
அஞ்சு பொருளா?
பொந்தம் பொந்தம் கோடி சீலை பாம்பாயம்.
கீதான் வந்தபடி சிலை.
ஓய், பொந்தம் கோடி சீலை பாம்பாயம். கோவிந்த வீர சாட்டையும் சாட்டையும் பொந்தம் கோடி சீலை பாம்பாயம். ஓய் பீமா, பொந்தம் கொடிசீலை வீர பம்பை வீர சாட்டி பண்டார பெட்டி, இந்த ஐந்து பொருள் இருக்கும் வரை அவனை வெள்ளை பூவுலகில் மனிதனே இல்லையா?
மாமா சொந்தம் ஒரு சிலை, வீரபொம்பை, வீரஜாட்டி, வீரமல்லாரி, பண்டாரி வெட்டி. ம் ம் அந்த பொருள் வேணும் நமக்கு.
ஆமா, அந்த பொருள் இருந்தால்
அப்படியா? அட கொஞ்சம் கொடி சிலை பொம்மையோ, அந்த கோரியா வீரமல்லாரியோ. கொஞ்சம் கொடி சிலை பொம்மையோ, அந்த கோரியா வீரமல்லாரியோ. சித்தமுடனே வாரி எடுக்குது, சித்தமுடனே வாரி எடுக்குது. இப்போது அவனை நான் வெல்லுவேன்.
ஓய் நான் ஓய்
மாமா, இப்போது சிவனந்தாபுரி போகிறேன். நீ சொன்னவா அந்த அஞ்சு பொருள் அப்படியே வாரி செம்மையா கட்டி தலைமால தூக்கி வந்துடுறியா?
வாய்
முடியாதா?
உன்னால முடியுமா?
முடியாதா? முடியாதா?
உன்னால முடியாது வாய், முடியவே முடியாது.
முடியாதா?
அந்த ஐந்து பொருள் பெற வேண்டும் என்றால் எப்படியெல்லாம் செல்ல வேண்டும் தெரியுமா?
ம் ம்
சதி செய்துதான் பெற வேண்டும்.
யோ, இது நான் சொல்றது கேளு.
அவனே கொடுக்க வேண்டும்.
எனக்கு இணை உலகத்துல ஒருத்தன் கிடையாது.
கிடையாது.
புரியுதா? நான் தான் வீரன்.
நீ வீரன்.
ஆ ஆமாயா.
வீரன் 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 நீ சொல்லக்கூடாது.
இப்போதே அவனிடம் செல்லுவேன், அந்த இணையெல்லாம் வீரனை வெல்லுவேன். இப்போதே அவனிடம் செல்லுவேன், அந்த இணையெல்லாம் வீரனை வெல்லுவேன். இந்த உலகெல்லாம் மாறி அடிக்குவேன், இந்த உலகெல்லாம் மாறி அடிக்குவேன். இப்போதே அவனிடம் செல்லுவேன், அந்த இணையெல்லாம் வீரனை. மாமா மாமா, வேலை சொல்லிட்டியா?
ஓய் நிறுத்துவாய்.
அந்த 5 பொருள் வரணும்.
ஐந்து பொருள்.
வந்தா சண்டை நடக்கும், நம்ம வெற்றி பெறலாம்.
ஆமா வரலாம்.
இப்பயே போய் அந்த 5 பொருள் எடுத்துக்கணும் வந்துடுறேன். இங்கே இருந்து வரேன்.
முடியாது வாய், உன்னால் முடியாது.
என்ன யாதியா, எதுக்காத்தாலும் முடியாது, நடக்காது, செய்ய முடியாதுன்னா எதுக்கு அப்ப என்ன கூப்பிடணும்? ஆ,
உன்னால் முடியும், ஆனால் முடியாது.
இது எப்படி தெரியுமா இருக்குது? வரும், ஆனா வராது. அந்த மாதிரி கதையா தான் போய்ங்குது இது.
ஐயா, இது நல்லா சொல்றீங்க.
என்னால முடியுமா?
முடியும் முடியாதா?
ஆனா முடியாதான். என்னடா இது?
இது ஆயிரம் குழந்தை வாய்.
ஓ மாமா, என்னயா?
நீ அந்நாட்டிற்கு செல்ல வேண்டும்.
கண்ணா கண்ணா, உன் எண்ணம் என்ன?
ஆமா,
அதை என்னிடத்தில் சொன்னா அதை செய்து முடிக்கிறேன் என்னால்.
இப்பவே
ஆ
நீ செல்ல வேண்டும் செல்ல வேண்டும் என்ற நீ இப்படி ராஜ உருவோடு சென்றால் அந்த ஐந்து பொருள் பெற முடியாது.
ம் ம் ராஜ உருவோட சென்றால் அப்ப என்ன பண்ணணும்?
ஐந்து பொருள் பெற முடியாது. இந்த மணிமுடி, புஜகீர்த்திகள், கதை அனைத்தையும் இங்கே வைத்து விட்டு செல்ல வேண்டும்.
ஆ ஆ உன் எண்ணம் ஏழு வழியா போவோம்.
ஆமா ஐயா, அவர் வரும்போதே உன் தலையில தான் கை வைக்கிறார்.
என்ன ஆக்க போறாங்க இது? மொத்தம் சூதாட்டத்தில் வச்சு தோத்துட்டோம்.
ஆமா, வச்சுக்கினாரு.
துரியோதனை முடிங்க வச்சுக்கணும். காட்டில் ஆடை ஆபரணம் பரதேசி மாதிரி சுத்தி இருந்தோம்.
காட்டுல சுத்திங்க இருந்தீங்க.
இப்போ நாட்டுக்கு வந்து ஆடை ஆபரணம் கொடுத்து மறுபடியும் காட்டுக்கு போகலான்னு சொல்லி அனுப்பிச்சிட்டான்.
சொல்லி அனுப்பிச்சிட்டார்.
இந்த ஆடை ஆபரணத்தை இப்போதான் எடுத்து மாட்டணும்.
இப்பதான் மாட்டீங்க. அது கண்ணு கூட இன்னும் பார்க்கல, கண்ணுக்கு பொறுக்கல இன்னும்.
கண்ணுக்கு பொறுக்கல.
ஆ ஏன்?
ஏன் வேணாம், கண்ணுக்கு பொறுக்கல, அதனால அவுத்துருன்றார் புண்ணியமா.
ஆமா ஆமா
அவர் சொல்றது செய்வோம், நமக்கு எதுக்கு வம்பு?
அம்மா பகவான்
அவங்க எடுத்து வாயா.
வா வா, நீ டீ சாப்பிட்டு நான் பேசுகிறேன். ஏய் வா வா,
மகாராஜா.
நல்லா தான் போயிருந்துச்சு.
ஆமா,
எங்கடா இப்பதான் பூஜமும் கிரீடமும் மாட்டிச்சான்னு பார்த்தேன்.
அந்த அம்மா வந்து
அட நாடு கடையெல்லாம் கூட புண்ணியமா இத்த குத்தான்ச்சான்.
ஆமா உன் பங்காளி.
யாரு? என் பங்காளி.
ஆ ஒரு ஆளு முனிவர் தூது அனுப்புனா.
நாங்கள் அனுப்புறது ஒரு ஆளு. யார்? உலகமா முனிவர். அவர் தூது அனுப்புனா வா வார்த்தையே பேசல.
ஆமாங்க, இடத்தில்
சஞ்சய் மாமுனிவர் இடத்திலே கொடுத்து அனுப்பிச்சுட்டா ஆடை ஆபரணம்.
ஆடை ஆபரணம் இதான் போட்டுக்கொண்டு போ சொல்லு.
அவனுங்களுக்கு கட்சது இதுதான். இந்த ஆடை ஆபரணத்தை போட்டுக்கின்னு மறுபடியும் காட்டுக்கே போக சொல்லு, அவனுங்களுக்கு நாடு கிடையாதுன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டான் திட்டமா.
ஆமாங்க
இப்போதான் எடுத்து மாட்டின நல்லா பார்க்கறதுக்கு பல பலன்னு இருந்துச்சு.
ஐயா, எல்லாம் பல பலன்னு இருந்து அந்த கண்ணுக்கு பொறுக்காம அவங்க சொல்லிட்டாரு.
புண்ணியம் ஏன்
இதெல்லாம் யாரு? அந்த அம்மா வந்து சொல்லவே தான் இதெல்லாம்.
யாதவர்கள் அதிகம் தான் இந்த ஊரு. அதான் அதான் துட்டு கொடுக்க போகிறது நீங்கள். அதனால் உங்களை திட்டி எதுக்கு நாங்கள் வம்புல மாட்டினோம்?
ஓய் ஓய் பீமா, இப்போதான் ஓய், இப்பதான் ஓய் அழகா இருக்கிற.
நமக்கு எதுக்கு? ஆமா மாமா, உன் கண்ணு நல்ல கண்ணு மாமா. இது திட்டக்கூடாதுன்றீங்களே, நல்லா கிரீடம் கட்டியிருந்தோம் பூஜை கட்டியிருந்தோம் எப்படி இருந்துச்சு பார்க்கறதுக்கு?
நல்லா அழகா இருந்தது.
மொத்தம் உரி விட்டுட்டு தோல் உரிச்சு ஆட ஆட்ட ஆக்கிட்டு இப்போ தான் நல்லா இருக்குது. வாய் யோ, என்ன அதெல்லாம்
நீ இப்போது எப்படி செல்ல வேண்டும் தெரியுமா?
குறும்பு குறும்பு காட்டுற
எப்படி இது அதான் மொத்தம் தான் உருவிட்டு அப்புறம் என்ன இருக்குது?
ஆமா, உன்னிடத்திலே ஒரு பொருளை ஒழுக்க போகின்றேன்.
போக வேண்டியதுதான்.
அந்த பொருளை எடுத்து சென்று பொருள் எடுத்து போனோம்.
இப்படியா போகிற பொருள் எடுத்து போனோம். என்ன பொருள் மாமா?
விறகுகளை எடுத்து சுமந்து செல்ல வேண்டும்.
ஏதோ எத்தாயம்பா, எத்தான் எத்தான் எத்தான்.
விறகு தலைனாகவே செல்ல வேண்டும். இதாவா விறகு?
இதுவா வருவா?
ஆமா, இதை தலைமையில எடுத்து வைத்துக் கொண்டு நீ செல்லலாம்.
கீழே வச்சிரு, கீழே வச்சிரு. வச்சிரு. சோபா.
எவன் எங்கன்னா டீ குடிச்சா
ஏத்தா விறகு தாங்குமா? கூட கூட கூட
பார்த்தா.
பசங்க என்ன பண்ணாங்க? எல்லாருமே இருந்தாப்பா.
ஓய் பீமா,
பாத்தியா சாங்கா? இதான் சுச்சுவேஷன் சாங்குன்னு சொல்லுவாங்க. வெறும் ஏத்தானே பார்த்தா பசுமாடுன்றாரு புண்ணியவான்.
இடத்திற்கு ஏற்ற.
ஆமா.
மாமா, விறகு எடுத்தாந்தாச்சு.
ஆமா,
ஆ.
அந்த இந்த விறகு
இதோ பார், இதுதான் விறகு, இதுதான் விறகு.
ஆமா.
இது என்ன பண்ணோம்?
இதை எடுத்து தலைமால வையா.
இத்தியா
ஆமா.
ஆ, சொன்ன செய்யுங்க பட்னா.
எப்பா அப்பயே சொல்லி அனுப்பிச்சுக்கிறான் என் மனைவி திரௌபதி. எங்க அண்ணன் எத்த சொன்னாலும் கம்முன்னு வேலை செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருந்து, வேற வையே கிடையாது.
ஓய் ஓய், இப்பதான் ஓய் அருமையா இருக்குது.
வச்சாச்சு மாமா, தலை மேல வச்சுட்டேன்.
ஆனா பகவானே, உனக்கு நானும் எவ்வளவு பொறுமையா இருக்கிறேன், ஆனா உனக்கு ரொம்ப குசும்பு. பாவம், ராஜாவா இருந்தவரை தூக்கி விறகு சுமக்க வச்சுட்டு நல்லா இருக்குதான்.
அதை எடுத்து
கிரீடம் இருந்துச்சு அப்ப நல்லா இல்லையா?
நல்லா இல்லையா?
வெறும் தூக்கி தலை மேல இப்பெல்லாம் இப்பதான் பொருத்தமா இருக்குது.
மொத்தமா இருக்குது என்றார்.
என்ன இது?
ஓய், இது உன் தலையில் இருக்கும்போது எப்படி இருந்தது?
எப்படி இது?
இந்த விறகு அனைத்தையும் நீயே வெட்டி கஷ்டப்பட்டு உன் தலைமையில் தூக்கி வைத்து நீயே விற்பது போல் இருக்கின்றது.
ஆ ஆ ஆ அப்ப என்னையே போய் வெட்டியார் சொல்றப்ப பாராட்டு இல்லை.
ஆமா, அருமையாக இருக்கின்றது.
ஆ வச்சுக்கிறேன் மாமா.
எடுத்து வை வை.
ம் சரி வச்சுட்டேன்.
இது எடுத்துட்டு வா கீழே.
ஆனா மகாராஜா ஆனா 10 வருஷம் நல்லா இருக்குது மகாராஜா உனக்கு.
நீ போடுறது தூள் தூளா உடையுது.
டேய் நீ வேற வாடா மாமா.
இல்லம்மா, சாமியார் சும்மா தான் பார்த்தேன்.
ஓய்,
டேய் வேற தலைமால வச்சுட்டோம், சும்மா இருக்கலாமா?
ஆமா. ஐயா, சும்மா இருக்க முடியாது.
சொல்லுவியா?
இப்படியே சும்மா இருந்தா
ஏடா வெறும் வச்சுக்கணும் என்ன சொல்லி மாமா?
ஆ ஆ ஆ, வெங்காயம் வாழை பூண்டு.
வெங்காயம் வெள்ளை பூண்டு, வெங்காயம் வெள்ளை பூண்டு, வெங்காயம் வெள்ளை பூண்டு, வெங்காயம் வெள்ளை பூண்டு.
சரியான மக்கு மகாராஜா. நான் தான் வாங்கி துண்ண பையன் சொல்றேன், அதை போய் வெங்காயம் வாழை பூண்டு நீங்க.
அடா பாவி, முன்ன பின்ன வெறும் தூக்கி தலைமால வச்சா தாண்டா தெரியும்.
ஓய்,
ஆ,
நீ சொன்ன உடனே அந்த கதையா நான் சொல்லி போய்க்கிறேன்.
நீ வெங்காயம் வாழை பூண்டு சொல்லாத, பத்தி கோட்டை புண்ணாக்குன்னு சொல்லிம்போ.
ஆ சரி மாமா, இவன் சொல்றது சரி கிடையாது, ஒன்றும் வாட்ட பண்ணல.
தலை மீது இருப்பது என்ன?
பிறகு எப்படி
இது எப்படி சொல்ல வேண்டும்னா, விறகோ விறகு, விறகோ விறகு, விறகோ விறகு,
ஓ, ஆட்டா ஆ
கம்னு இன்னொரு வாட்டி சொல்லு மாமா.
விறகோ விறகு,
ஆட்டா ஆடாடா.
இந்த பார் நிறுத்து.
விறகோ விறகு.
உனக்கு தான் பொருத்தம் நல்லா இருக்குது, நீ நல்லாவே கூற, நீயே எத்துமா வித்துட்டு வந்துரு,
ஆமா. ஆ, நீ போயிட்டு வந்துரு.
ஏன் நானா நாடாள போகிறேன்?
வித்துட்டு வந்துரு போ. ஆ
ஐயா, இல்லையா?
நாடாள மன்னர்கள் நீங்கள்,
ஆமா.
ஆனால் நாடு ஒன்னா நீ வித்து மாடான்ற,
நீங்களே எடுத்து இருக்க வேண்டும். ஆமா.
ஆனா நீ சொல்றது நல்லா சோகாக்கு சாமியாரா.
இதுவும் நியாயம்தான். ஏதோ ஒரு முடிவாட வந்துட்டுக்கிற இன்னைக்கு நீ புண்ணியமா.
ஆமா, உன் தலையில தீம்பு இன்னைக்கு.
ஆ வைக்காத போக மாட்டேன்.
ஆ.
சரி மாமா, நீ சொல்லிய வண்ணம் சொல்கிறேன், நல்லா இருக்குதான்னு பாரு.
ஏ சொல்லுவாய்.
விராகோ விராகு, விராகோ விராகு, விராகோ விராகு.
அருமையாக ஐயா, இப்படியே கூவிக்கொண்டு நீ சென்றால்
நல்லா இருக்குதா? ஆ
ஆ
அந்த நாட்டிலே,
இரு இரு, தலையில் தூக்கி வெறும் வச்சிட்டியா?
ஆமா,
யாருன்னா உன் பேர் என்னான்னு கேட்டா நான் என்ன பேர் சொல்லுவேன்?
உன் பெயர் விறகு தலையன்.
தலையிலே விறகு வைத்ததினால் விறகு தலையன், கருப்பாகிறதால கரியன்.
விறகு தலையன். ஆமா. கரியன். ஆ,
நல்ல பொருத்தமான பேர் டேய்.
அண்ணா நல்ல பேர் வச்சிட்டாங்க.
ஆ
3 தடவை வாயில வைங்க, என்ன தண்ணி வைங்க,
என்ன
சக்கரை.
சக்கை தண்ணி.
கைது பண்ணுறது அந்த ஊத்தான் உருவத்துக்கு ஏற்ற பேரு.
ஆ விரகத்தாலியன்.
தலை மேல வெறும் விறகு தலையன். கரியால் இருக்கிற அந்த ரயில் இன்ஜின் கறி வாரி கொட்டுறோம்னாட்டான், அது கரியனு.
ஆமா, கரியன் பேர்.
நல்ல பேர் தான். சரி, தப்பு கிடையாது.
நல்ல பேர் தான். ஆஹா,
இப்படியே சிவனந்தா அப்படி போகணும்.
இப்படியே சென்று விறகை விற்க வேண்டும்.
போய் என்ன பண்ணணும்? விறகு விற்கணும்.
ஆமா,
ஆனால் விறகு விற்கிற சமயத்திலே விறகு யாரும் வாங்க மாட்டாங்க.
ஆ விற்கணும்,
போய்
வியாபாரம் ஆகக்கூடாது.
விற்கணும், ஆனால் விற்கக்கூடாது.
ஆமா,
வியாபாரம் ஆகக்கூடாது.
நல்ல நல்ல வேலை நீ சொல்லிங்கிற.
ஆ
எனக்கு இப்பயே முதுகுனோ நம்பிக்கிற மாதிரியே இருக்குது.
ஏன் ஆ போகிறோம்,
ஏன்னா விறகு எடுத்துக்கிட்டு போகணுமா? போய் விறகோ விறகோன்னு கூறினா, ஏம்பா விறகு என்னப்பா விலைன்னு கேட்பாங்க.
கூவணுமா? ஆ கேட்பாங்க.
விற்கிறது இல்லைங்க அப்படின்னு சொன்னா, ஏம்மா தெனாவட்டுன்றா இவனுக்கு வெறுத்து போறான், எவ்வளோடா விலைன்னு கேட்டால் விற்கிறது இல்லைன்னு சொல்கிறான்னு பிடிச்சிக்கின்னு உதைப்பாங்களா உதைக்க மாட்டாங்களா?
ஆ சொன்னா ஆ விற்கிறதுன்னு சொல்றாரு. கண்டிப்பா வாதிப்பாங்க.
உதைத்தாலும் வாங்கிதான் ஆக வேண்டும்,
உன் பூனை குறும்பெல்லாம் இங்கே காட்டக்கூடாது. நீ விற்கணும், ஆனால் விற்கக்கூடாது.
விற்கக்கூடாது.
அப்போ எப்படி விற்காத இருக்கிறது?
அந்நாட்டிலே பெண்களே கிடையாது. எப்படி அடுப்பத்து வைப்பாங்க?
ம் நல்லதுதான்.
அடே, இதுவும் நல்ல யோசனை தான். ஆமா,
அட ஆம்பளைங்க வந்து விலை கேட்டால் கூட விற்கக்கூடாதுன்னா ஒரு யோசனை.
ஆ யோசனை வரும்.
விலை கேட்குறேன், எவ்வளோ விறகு விலைன்னா, அட இது ஒரு 1000 ரூபாய் மதிப்பு போகும்னா இது 50,000 ரூபாய் அப்படின்னு சொன்னால் வாங்குவானா?
ஆமா, ஆ ஆமா, 50,000 ரூபா வாங்க மாட்டாருங்க, வாங்க மாட்டார்.
திரும்பி கூட பார்க்க மாட்டான், போயினே இருவான் நேரா.
நீ போப்பா. ஆமா, நேரா போவார்.
அப்போ வெறும் விற்காது, விற்கவும் கூடாது, விற்றுக்கணும் போகணும்.
விற்காது. ஆ போனோம்.
அப்போ எதுக்கு தான் நம்ம அங்கே போகிறோம்?
இந்த விறகை கொண்டு அந்நாட்டிலே சென்று விறகு விற்கின்ற சமயத்திலே, ஆமா,
ஆ ஆ விறகு விற்றுக்குன்னு அந்த நாட்டில் போகணும். அந்த நாட்டோட விதிமுறை என்ன மாமா?
அந்நாட்டிலே நாமதாரிகள் போகக்கூடாது.
ஆ உத்தமமான வேலை.
ஆனால் நாமதாரி தான் போகணும்.
அப்படி போனால் என்ன பண்ணுவாங்க?
மிகப்பெரிய நாமம் சாட்டி கொண்டு செல்ல வேண்டும்.
இல்லை இல்லை, நீ நான் சொல்றது மட்டும் சொல்லு.
அப்படி சென்றால்
உன் கில்லாங்குத்து வேலைலாம் என்கிட்ட காட்டக்கூடாது.
என்ன
கூடவே வந்து பார்த்துங்கிற ஆள் நான். நாமதாரிகள் அந்த நாட்டினுள் நுழையக்கூடாதான்.
நுழையக்கூடாது. சட்டம் சட்டம்.
பெருமாள் கோயில் சிவத்தில் போட்ட மாதிரி பட்ட பட்டையாக போட்டுங்கிற நாம நான்.
ஆமா,
நாம் போட்டுக்கின்னு போனாக்கா மொத்த பேர் சேர்ந்து பிடிச்சிக்கின்னு உதைப்பானா உதைக்க மாட்டானா? வச்சாலும் என்னால் வாங்க முடியலாலும் உன்னை கூட்டு போறேன் நான்.
அந்நாடு
நீ என்னை உத வாங்க வைக்கிறதுனே முடிவு பண்ணி தான் வந்துக்கிற.
ஓய் பஞ்சமில்லாத நாடு.
பஞ்சம் இல்லாத நாட்டில் எவனா வெறும் மொழி போனாயா? ஐயோ என் தலையை தாய் நான் தெரியலப்பா. ஆ எல்லாமே சொல்றது பூராவே ஏடா கூடமாவே இருக்குது. என்னவோ சொல்லு.
அது மட்டுமல்லாமல் பஞ்சம நாடு போகக்கூடாது, கிடையாது.
பஞ்சமில்லாத நாடு, நாமதாரிகள் உள்ள போகக்கூடாது, பெண்கள் அந்த நாட்டில் கிடையாது. ஆ ஆ
ஆனால் இந்த விறகானது விற்கின்ற சமயத்திலே அந்நாட்டிலே இருக்கின்றான் மந்திரி உக்கிரபானு ஓடோடி வருவான்.
ஆ மந்திரி ஆ வருவான்,
யார் அது விறகை விற்பவன் என்று கேட்பான்.
கேட்பான்.
கேட்கிற சமயத்திலே தலையானது வலிக்கின்றது, இந்த விறகை சாற்ற எங்காவது இடங்கள் என்று சொல்வான்.
ம் ஆ அதெல்லாம் ஒன்று வேணாம். வந்து கேட்டானா இந்த வெறும் சமக்குது பார், எடுத்துக்கின்னு என் ஜாகிரத்துக்கும் பிடிச்சிக்கின்னு சாத்துறான் அவனை.
அடிக்காத வாய், நீ சென்ற காரியம் வீணாக போய்விடும்.
ஆ என்ன இது?
உன் பலத்தை இங்கே காட்டாது, வாங்கிக்கொள்.
அவன் உத கொடுத்தா கூட நான் வாங்கிக்கணும். எனக்கு முன்னேரத்திலே தெரிஞ்சு போச்சு, இன்னைக்கு நம்மளை குமுறு வாங்க வைக்கிறதுக்குனே அந்த புண்ணியமா வந்துக்கிறாருன்னு. சரி,
அடியே உதய வாங்கிக் கொண்டு இந்த விறகதை எங்கேயாவது சாற்ற சொல்லுங்கள் என்று கேள்.
உத வாங்கிக்கணும். ம் ம் கேட்குறேன்.
அவன் மதில் சுவர் சொல்லுவான்.
ஆ
அந்த மதில் சுவர் ஓங்கி அடி, அந்த மதில் சுவரே உடைய வேண்டும்,
நான் சாத்திர வேக அந்த மதில் சுவரே ஒன்றுணும்.
உடைய வேண்டும்.
ஆ ஆ
உடைந்தது என்று உன்னை சிறைச்சாலையில் போடுவான், உன்னை சிறைச்சாலையில் போடுவான்.
என்னது சிறைச்சாலையா?
ஆமா.
சிறையிலே வைத்திடுவேன் என்று உரைத்த சிறையிலே வைத்திடுவேன் என்று உரைத்த திருமாலே உந்தனுக்கு தகுதியாமோ? ஹரிஹரி உன் செயலோ, ஹரிஹரி உன் செயலோ, அவதிப்பட சிவன் எழுத்தோ எழுத்தோ. ஐயோ மாமா மாமா மறுபடியும் சிறை மீட்கும் வழி விவரம் அதை அடியேனு உரைக்க வேண்டும். அவதிப்பட அயன் எழுத்தோ பருவமுக மாதர் கற்பை கெடுத்திட்டேனோ பாவி நான் செய்த பாவம் அவதிபட அயன் எழுத்தோ அயன் எழுத்தோ அயன் எழுத்தோ. மாமா
அழாத வாய்.
இறைவா மாமா மாமா மாமா
என்ன ஓய், எதற்காக புலம்புகின்றாய்?
மாமா ஹரிஹரி கண்ணா கோவிந்தா வைகுந்தா மாதவா கேதவா கேசவா கருட கேதனா நாதரட்சகா மாமா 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 மாமா.
மைத்துனா,
சொல்லி வந்த வார்த்தைகள் எல்லாம் கேட்டு மாமா நீங்க சொல்லிய வண்ணம் நான் செய்கிறேன்
செய்கிறேன் செய்கிறேன் என்று.
அப்படின்னு சொல்லினே வந்தனே.
ஆமாம்,
செல்லும் இடத்திலே பீமா உன் பலம் கொண்டு எதிராளியை மடித்து விட்டு வாடா என்று சொல்லியிருந்தால் தெம்பாக போயிருப்பேன்.
செல்லும் இடத்தனிலே பீமா சொல்லியிருந்தால்
தைரியமா போய் சண்டை போடுற ஆள் நான்.
ஆமாம்
செல்லக்கூடிய இடத்திலே அடிபதை பட்டாலும் எதிராளியை தாக்க கூடாது.
ஆமாம்
அந்த சுவரை உடைத்தால் உன்னை சிறைச்சாலையிலே வைப்பார் அப்படி என்ற வார்த்தையை சொல்லினீர்களே மாமா. சிறையிலே வைத்து விட்டால் நான் மீண்டு வருவது எப்படி?
ஆம், நான் வருகின்றேன்.
நான் என் சபதத்தை நிறைவேற்றுவது எப்படி? என் பங்காளியை வெல்வது எப்படி? நாட்டை ஆள்வது எப்படி? எப்படி மாமா மாமா என்னை யார் யார் காப்பாத்துறது?
ஓய், உன்னை சிறைதலில் வைத்த உடனே நானே வருவேன்.
இதில் தான் எனக்கு சந்தேகமாகுது.
நானே வருவையா?
இதில் தான் எனக்கு சந்தேகமாகுது.
என்ன?
நீ தூது போயே 3 நாள் ஆச்சு. போயிடு வரையும் நான் தான் பண்ற, வருவியா வரமாட்டானுங்க. நாங்க தவிச்சுங்க இருந்தோம். நீ உன்னை ஜெயிலில் போட்டுவான், நான் வந்து காப்பாத்துறேன்னு சொல்ற பார். இவன் உள்ளவே கடன்னு விட்டுட்டு நீ பாட்டு எங்கனா போயிடுவியோ, இல்லை வந்து காப்பாத்துவியா?
அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்காது வாய்.
காப்பாத்திடுவேன்.
நீ சென்றால் உன்னுடைய தாயாக நான் வருவேன்.
ம் அட்டே, அதெல்லாம் வேணாம். நீ வந்து காப்பாத்திடுற.
ஆமா, காப்பாத்துவாய்.
எந்த விதத்துலலாம் வந்து காப்பாத்திடுவ. மாமா, எனக்கு ஒரு நிபந்தனை.
என்ன?
எனக்கு வயிறு தாரி, நான் நல்லா வயிறார சாப்பிட்றவன்.
சாப்பிடுவ.
சிறைச்சாலையில் போட்டுட்டா வேலை வேலைக்கு சாப்பாடு வருமா?
உனக்கு தேவையான போஜனம் அங்கே வரும் ஐயா. அங்கே இருக்கின்றது.
நேரத்துக்கு சாப்பாடு வரலன்னு வச்சுக்க, நேரத்துக்கு சாப்பாடு வரலன்னு வச்சுக்க, ஜெயிலில் ஓடிச்சிட்டு நான் வெளியே வந்துடுவேன்.
மலை போல் பொங்கல் இருக்கின்றது. வரலனா அது மட்டும் வேணாம் ஐயா.
அப்புறம் சேதாரம் அந்த நாட்டுக்கு தான். உன் வார்த்தை கட்டுப்பாடு தான் கம்முன்னு உள்ளேன். சாப்பாடு வரல பசி எடுத்துக்கிச்சுன்னா ஜெயிலு ஓடிச்சிட்டு நான் வெளியே வந்துடுவேன். எப்படி சௌகரியம்
சரி,
வருமா?
அனைத்தையும் பொறுத்தால் நன்மைக்கே.
ஆ சரி,
நீ பொறுத்தால் பூமி ஆழ்வாய்.
நீ போய் வா மாமா.
சென்று வருகிறாயா?
நான் போய் வரேன், நீ போய் வா.
பத்ரம், நீ கஷ்டப்படாத வாய்.
நீ கஷ்டப்படாத, போய் வா. கஷ்டப்பட வச்சுட்டு கஷ்டப்படாதுன்னு சொல்லாமா? வாழ்வு சிலது காலம், தாழ்வு சிலது காலம். எல்லாம் ஒரே சமநிலையாக வராது வாழ்க்கையில். கொஞ்ச நாள் நல்லா இருப்பான். 100 ஆண்டு காலம் வாழ்ந்தவனும் கிடையாது, 100 ஆண்டு காலம் தாழ்ந்தவனும் கிடையாது. ஏதோ என் கால கொடுமை, என் நேரம் இதுதான் அனுபவிக்கணும் இருக்குது. வெயில் இருந்தால் தானே நெயிலோட அருமை தெரியும். கஷ்டப்படுறேன், பின்னாடி நாட்டாள போகிறேன். நான் பார்த்துக்க, நீ போய் வா மாமா.
நான் வருகின்றேன் உணவுக்கு.
நீ போ, நீ போ, நான் பார்த்துக்க, போ, போயிட்டு வா, போ.
நீ போயிட்டு வரியா?
நிந்தயம் கழிக்க வேண்டிய தாமதங்கள் எல்லாம் வச்சேன் சிவனந்தா நான் சுவாமி. அரசர்கள் வீதி எங்கும் சரசமுடனே செல்லும்.
அரசர்கள் வீதி எங்கும் சரசமுடனே செல்லும். விறகை தலையில் தாங்கினேன் சந்தோஷம் கொண்டு. விறகை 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 தலையில் தாங்கினேன் சந்தோஷம் கொண்டு. கத்தி கோடாலியுடன் கயிற்றை எடுத்துக் கொண்டு. கத்தி கத்தி கோடாலியுடன் கயிற்றை எடுத்துக் கொண்டு. கத்தி கத்தி விறகை சாத்தினேன் லட்சணம். அரசர்கள் அரசர்கள் வீதி எங்கும் சரசமுடனே செல்லும். விறகு விறகு விறகு.
என் தாயே,
டேய்.